ஏழாம் வகுப்பு இயல்-8 அறம் என்னும் கதிர். முதல்ல பாடலை பார்க்குறதுக்கு முன்னாடி நுழையும் முன் அப்படிங்கிற இன்ட்ரடக்ஷன் பார்ட்டை வாசிச்சிடலாம். குழந்தைங்க புத்தகத்தை கையில் வச்சுட்டு என் கூடயே சேர்ந்து வாசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வாசிப்பு பயிற்சியும் ஈஸியாக முடியும். இளமை பருவம் எதனையும் எளிதில் கற்றுக்கொள்ளும் பருவமாகும். இப்பருவத்தில் கல்வியை மட்டுமல்லாது நற்பண்புகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும். அது வாழ்வு முழுமைக்கும் பயனளிக்கும். அறநெறிகளை இளமை பருவத்தில் கற்றுக்கொள்வதை உழவு தொழிலோடு ஒப்பிட்டு கூறும் பாடல் ஒன்றனை அறிவோம். இளமை பருவம் அப்படின்னா சைல்டுஹுட் பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தையா இருக்கும்போது எந்த ஒரு விஷயத்தையுமே குழந்தைங்க ஈஸியாக கற்றுக்குவாங்க. அதனால தான் குழந்தையிலேயே அவங்களுடைய பேரண்ட்ஸ் குழந்தைங்களுடைய இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படிங்கிறத கண்டறிஞ்சு அவங்கள டான்ஸ் கிளாஸ், பாட்டு கிளாஸ், கராத்தே கிளாஸ் அந்த மாதிரி அவங்களுக்கு எது விருப்பமோ அந்த கிளாஸில் சேர்த்து விடுறாங்க. அப்போ தான் ஈஸியாக கற்றுக்க முடியும். அப்படிங்கிறதுனால ஒரு மொழியை கூட பெரியவங்களோட சின்ன பசங்க ரொம்ப ஈஸியாக கற்றுக்குவாங்க அப்படிங்கிறதும் உலகறிந்த உண்மைதான். 5இல் வளையாதது 50இல் வளையாது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். 5 வயசில் நம்மளால் ஒரு விஷயத்தை செய்ய முடியலை அப்படின்னா 50 வயசுலேயே செய்ய முடியாது. அப்போ நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? சின்ன வயசில் ஒன்றுமே செய்ய முடியாது, வளர வளர தான் எல்லாமே நம்மளால் முடியும் அப்படின்னு. ஆனால் சின்ன வயசில் தான் எல்லா விஷயமுமே நம்மளால் செய்ய முடியும். அப்போ அந்த அளவுக்கு நமக்கு பிரெயின் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இப்போவே எல்லா பண்புகளையும் கற்றுக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த பாடல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்பருவத்தில் கல்வியை மட்டுமல்லாது நற்பண்புகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போது வெறுமன பாட புத்தகத்தை மட்டும் படிக்காமல் இந்த சமுதாயத்தில் வாழக்கு என்னெல்லாம் தேவையோ அந்த நல்ல பண்புகளையும் நம்ம கற்றுக்கணும். இந்த சமுதாயத்தில் ஒரு சில விஷயங்கள் செய்யலாம், ஒரு சில விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்லாம் இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு ஆரம்பத்திலேயே நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த பாடல் வெளிப்படுத்துது. அது வாழ்வு முழுமைக்கும் பயனளிக்கும். அது நம்மளுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக அது நமக்கு தேவை, பயனளிக்கிறது. அதனால் ஆரம்பத்திலிருந்தே, அதாவது இளமை பருவத்திலிருந்தே இதெல்லாமே நம்ம கற்றுக்கணும். அறநெறிகளை இளமை பருவத்தில் கற்றுக்கொள்வதை உழவு தொழிலோடு ஒப்பிட்டு கூறும் பாடல் ஒன்றனை அறிவோம். அப்படின்னா இந்த மாதிரி அறநெறி, அறநெறினா என்னது? நல்ல ஒழுக்கம், நல்ல பண்பு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம இளமை பருவத்திலேயே கற்றுக்கணும் அப்படிங்கிறத எதோட ஒப்பிட்டு பேசுகிறாங்க? உழவு தொழில், விவசாயம். உழவு தொழில்னா விவசாயத்தோட ஒப்பிட்டு ஒரு பாடல் இங்கே கொடுத்துருக்காங்க.